குளிரில் நடக்க முடியாமல் கிடக்குது. தங்கப்புள்ள.
நிற்கிது குளிர் இல்லையா?
குளிர் இல்லை. அன்னைக்கு ஒன்று நம்ம இது பண்ணோம். வா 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 வா.
திங்க திங்க திங்க.
குளிர் தான், குளிர் தான்.
ம்.
இருக்காரா?
என்ன இல்லையே, என்ன வடிச்சு நீங்கள் கொண்டாடுறோம்.
क्या अंकल?
क्या भैया?
और हाँ, परेवा वो पानी खाली है क्या?
ம். हाँ पियो।
बोल रहा है।
ம்.
இந்தா இந்தா.
வர்றியா? இந்த இந்தாம்மா.
இந்தா இந்தா.
क्या भैया?
ஓய், அப்படி உட்காந்து அடிக்கிட்டு போ.
अरे हम भी फोटो खींचेंगे उसका क्या है।
அன்னைக்கு ஒன்று பிடிச்சவன் நம்ம ஒன்று ஞாபகம்.
ம் ம்.
அது அதான் இருக்கும் ஒரு வேளை கைப்பட்டோடனே அது அதை தான் மாட்டும் எல்லாத்தையும் பார்க்க மக்க கை
அதுதான் நினைக்கிறேன். அதுதான் ஆட்டாது, கையில் பிடிச்சது அது நொண்டியாது.
நொண்டியா? இல்லை,
அது கையில் பிடிச்சது.
கை நம்ம கை போட்டால் அதோட ப மக்களோட இணைய ஆரம்பிச்சிருப்பா இது.
ம்.
ठंड लगा है उसको, बारिश में भीगा।
அன்னைக்கு பிடிச்சேன்ல, அதாக கூட இருக்கும்.
बारिश बारिश।
ये पहले हमने गाड़ी में लग जाए वो पकड़ को गाड़ी में दो दिन तीन दिन रहता वो पाप
हैं।
அதுதான் அதை அதான் இது நினைக்கிறேன்.
हो गया।
அதுதான் எனக்கு டவுட்டு.
அதான் நினைக்கிறேன். அதான்.
நம்ம தொட்டோடனே அதோட மக்க ப நம்ம கிட்ட பயப்படாமல் இருக்குது.
ம். இது எடுத்துட்டு வர
வா வாடா, எங்கே போகிற? வெளியெல்லாம் போகக்கூடாது, உஷாராகிறாரு.
वो उधर ही खाएगा।
ம், வெளில போகிறதுக்கு உஷாராகிறாரு.
खा लो खा लो खा लो खा लो।
இங்கே வாங்க, இங்கே வா, வெளியெல்லாம் விட மாட்டோம். இங்கடியா சூட்டிக்கு ஆகிறாரு. டிங்டா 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 டிங்டா.
ठंड से वो इतनी नहीं हो पड़ा।
Come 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 come.
दारू पिएगा?
சரக்குலாம் சாப்பிடாது.
आजा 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 आजा, इसमें आजा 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 आजा।
ஆ சின்ன குட்டி சின்ன குட்டி, ஓடி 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 ஓடி.
இந்தா.
கொண்டா இந்தா இந்தா.
ம்
नहीं खा रहा।
அது போகிறதுக்கு பார்க்குது வெளில.
ம்.
आजा आजा आजा, इसमें आजा। हाँ।
ரெக்கையை பிடி, ரெக்கையை பிடி.
என்ன வளர்க்குறியா அதை? இங்கே இங்கே வளர்க்குற இதை
ஏய் அது ம்.
கேட்டான்.
மீன்
ஓடி விடு பாய்.
இப்படி பிடிக்கணும், அது இப்படிதான் பிடிக்கணும். சரி வாங்க. நிறுத்திங்க.